வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ஜூஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு வெளியில் போயிட்டு வந்தோம்னா ஏதாவது ஜூஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். அதுக்கு இந்த மாதிரி ஜூஸ் செஞ்சு கொடுங்க. இதில் தான் செஞ்சீங்க அப்படின்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது நல்ல டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கிட்டு நம்ம பீட்ரூட்டை இந்த மாதிரி துருவி வச்சுக்கணுங்க. அதை உள்ளே சேர்த்துக்கலாம். 5-6 புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சிறிதளவு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வடிகட்டிக்கலாம். நல்லா அழுத்தி புழிஞ்சு வடிகட்டிக்கலாங்க. இப்போ திரும்பவும் அந்த புழிஞ்சதை எடுத்து ஜாரில் சேர்த்துட்டு திரும்ப ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அடிக்க வேண்டாம், நம்ம ஸ்பூனை வச்சு கலக்கி விடலாம். அதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம வெல்லமும் சேர்த்துருக்கோம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு கலந்து விட்டுறலாங்க. உப்பு ஒரு துளி சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டம்ளரில் ஊற்றி சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.